நீங்கள் புதுசாக பஜ்ஜீஸ் பறவை வளர்க்க போகிறீங்களா? அப்போ நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் பறவை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நான் தான் இந்த பறவையை அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்தேன். இந்த கூண்டு ஏற்கனவே அவங்க வந்து வச்சுருந்தாங்க. இந்த கூண்டோட சைஸ் வந்து 1.5க்கு 1.5, நீளம் வந்து 2 அடி. இந்த கூண்டு புதுசாக வாங்குனீங்கன்னா 1200 ரூபா கடையில் விற்பாங்க. இந்த பஜ்ஜீஸ் பேரை வந்து 400 ரூபாய்க்கு நான் வந்து வாங்கி கொடுத்தேன். க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள், அதுதான் பெண் பறவை. ப்ளூ கலரில் இருக்கிறது ஆண் பறவை. நம்ம புதுசாக பஜ்ஜீஸ் வாங்குறப்ப செமி அடல்ட் பேர்டாக பார்த்து வாங்கணும். அதாவது 6 மாதத்துக்குள்ளே இருக்கிற பறவை தான் செமி அடல்ட்டுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு செமி அடல்ட் பேர்டு என்னென்னு தெரியலன்னா எங்கள் சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கோம், போயிட்டு பாருங்கள். இந்த பிளாஸ்டிக் ட்ரே வந்து ஒன்று 30 ரூபா, 2 வாங்கினேன். இந்த மாவு கல் வந்து 10 ரூபா. இது வந்து நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த பானை வந்து 60 ரூபா. இந்த ஊஞ்சல் வந்து க்ரீன் கலரில் இருக்கு பாருங்கள், ஒன்று 50 ரூபா. பஜ்ஜீஸ்க்கு வந்து கேஜில் cuttle fish bone வந்து கண்டிப்பாக வைக்கணும். பெட் ஷாப்பில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கனவா ஓடுன்னு சொல்லுவாங்க. அது வந்து 50 ரூபா பாக்கெட்டு வந்து இருக்கும். அதில் 2 இருக்கும். இது வந்து நான் உள்ளே வச்சுருக்கேன் பாருங்கள் கேஜில். அது வந்து மாவுக்கல் உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். இந்த மாவுக்கல் வந்து 10 ரூபாய்க்கு கேட்டாலும் கொடுப்பாங்க நாட்டு மருந்து கடையில். நம்ம cuttle fish bone வச்சா தான் பறவை நல்ல முட்டையாக போடும். அப்படி இல்லைன்னா கூ முட்டையாக போடும். பஜ்ஜீஸ்க்கு வந்து பிடித்தமான உணவு என்னென்னு கேட்டிங்கன்னா தினை தாங்க. இது வந்து சூப்பர் மார்க்கெட்லேயே உங்களுக்கு வந்து கிடைக்கும். 1 கிலோ 65 ரூபா தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.